நம்மளால் பண்ண முடியுமா, நம்மளால் பண்ண முடியுமா? அந்த பொண்ணு ஒவ்வொரு வாட்டி சொல்லும், நீ ஸ்டேஜுக்கு போனால் பயப்படாத, என்ன நினச்சிக்க, என் கண்ணை பாரு.
ஆ ஆ.
ஏன்னா அந்த பொண்ணு தான் ஆப்போசிட்டில் இருக்கிற ஹீரோயின் பொண்ணு வந்து சொல்லுவான், I'm sorry.
Okay okay. ம்
ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட அதுக்கு முன்னாடி அவன் சொல்லியிருப்பான், எனக்கு வந்து எங்கள் அம்மா மட்டும்தான், எங்கள் அப்பா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து தான் இறந்து போயிட்டார், எனக்கு எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது, ஆனால் எனக்காக அவங்க பிடிக்கிற மாதிரி
சாரி.
ம்
அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் சொல்லுவாங்க அப்படின்னு அந்த பையன் போயிட்டு எப்படி
ம்
ஸ்கூலுக்கு போகிறான்.
இந்த ஒரு பையன் வந்து இவ்வளோ இதாக இவ்வளோ நுணுக்கமாக அப்படி எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
ம்.
ஆக்சுவலாக
சரி தம்பி, நீ சொல்லு.
அடுத்தது வந்துட்டு இந்த வாரம் வந்து எல்லாமே நான் வந்துட்டு எப்படின்னா, அதான் இவனை ஃபைசைட்டை வந்து ஒரே இங்கிலீஷாக நீங்கள் வாசிக்கிறீங்க, தமிழ் வாசிக்கணும்னா அவர் தமிழ் புத்தகமாக தூக்கிட்டு வர்றாரு.
ம்
சரி, நம்ம ஒரு நாள் இங்கிலீஷில் தான் மாற்றி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இந்த புத்தகம் வந்து Same Role New Actor.
ம்
இது வந்து ஒரு இளம் ஸ்கூல் படிக்கிற அந்த பையன் எழுதுனது.
ம்.
இது வந்து லேர்னர் சர்க்கிள் அப்படின்னு ஒரு டீம் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த எல்லாத்தையும் மோட்டிவேஷன் பண்ணி அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உண்டான ஒரு குரூப், குரூப்புன்னு சொல்ல கூட அசோசியேஷன் கூட சொல்லிக்கலாமா. அவங்க தான் இந்த வாட்டி ஒரு ஸ்டால் புதுசாக போட்டிருந்தாங்க. அப்போ இந்த புக்கு வந்து அவங்களோட வின்னர் கோல்டு அந்த ஒரு இந்த கதை.
ஓ, அருமை.
ஸோ அந்த எழுத்தாளர் நான் பார்க்க செஞ்சிச்சேன், அதில் சைன்லாம் போட்டு தந்தாப்புல அந்த பையன்.
ஆஹா. ம்
அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சரி, இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும்னா வெறும் 11 எபிசோட்ஸ் கொண்ட அந்த ஒரு புத்தகம், ஒரே ஒரு ஸ்டோரி தான்.
ம்
எப்படி இந்த ஒரு பையன் வந்து இவ்வளோ இதாக இவ்வளோ நுணுக்கமாக அப்படி எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
ம்
ஆக்சுவலாக இதில் என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் பண்ணும்போதே ஐம் ஒரு யங்ஸ்டர்னா ஸ்டார்ட் பண்ணுவார்.
ம். ஆ.
நான் ஒரு யங்ஸ்டர், ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி யங்ஸ்டர் கிடையாது.
ம். ஆ.
நான் வந்துட்டு பல பெண்களோட பேசுகிற மாதிரி கிடையாது.
ம்
நான் வந்துட்டு எல்லா இடத்துக்கும் டேட் போகிறதோ இல்லை வந்து பசங்களோட சுற்றுற மாதிரி யங்ஸ்டர் கிடையாது.
ம்
நான் வந்துட்டு ஒரு என்ன சொல் இன்ட்ரோவர்ட் மாதிரி, ஆனால் இன்ட்ரோவர்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கும்.
ம். <laughs> ஆ.
என்னோட 7 வயசுலேயே எங்கள் அப்பா தவறிட்டார். எங்கள் அம்மா வந்துட்டு என்னை வளர்க்கறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு நிறைய ஸ்ட்ராங்காக, அப்புறம் தான் எங்கள் அம்மா வந்து ஸ்ட்ராங்காக ஆகினாங்க, ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக வளர்த்தாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் சாப்டரில் இதை ஃபுல்லாக சொல்லிவிட்டு செகண்ட் சாப்டரில் எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, அன்னைக்கு வந்து 2019 ஞாபகம் இருக்குது, எங்கள் அம்மாவோட பிறந்த நாள்.
ஓ, கஷ்டப்பட்டாங்க. ம் ம் ம்
எங்கள் அப்பா வந்து ஈவினிங் 6 மணிக்கெலாம் வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கெலாம் வந்துடுவார் எப்பவும் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் அப்பா வந்து ஒரு ட்ராமா ஆக்டர், அதாவது ஹீரோ.
ம் ம்
ஸோ அன்னைக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் அந்த ட்ராமா ப்ளே அந்த ஸ்டேஜ் ப்ளே முடிஞ்சிட்டு 7 மணிக்கு வருவார்.
ம்
நாங்கள்லாம் வெளியே போகலான்னு இருந்தோம். சக்குன்னு நான் வந்து சரி டிவியை போடலான்னு போடும்போது திடீர்னு ஒரு நியூஸ் ஃபேஸ் ஆகுது. எங்கள் அப்பா ப்ளே பண்ண அந்த இது, அது வந்து பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதோட பேர் நல்ல ஒரு நிமிஷம் அதை ரேடியோ சிட்டி மால், அந்த ரேடியோ சிட்டி ஸ்டேஜ், அதில் வந்து அந்த ஷேடோ ஆஃப் ஹாப்பினஸ்ன்னு ஒரு ட்ராமாவில் அப்பா தான் ஹீரோ, ட்ராயின்னு ஒரு கேரக்டர் நடிக்கிறவர்.
ம். சொல்லு சொல்லு. ஆ. ம்.
திடீர்னு வந்து அந்த பையன் நியூஸ் பார்க்குறான், அந்த ரேடியோ சிட்டியை வந்துட்டு தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிட்டு அப்பாவும் இறந்து போயிடுறாரு.
ஓ ஓ.
இவனுக்கு என்ன பண்ணணுன்னே தெரில, அவங்க அம்மாவுக்கு என்ன பண்ணுன்னு தெரில, ரொம்ப இதாக இருந்துச்சு.
கடைசியில் வந்து நாட்கள் ஓடுது.
ம்.
இவங்க அப்படியே அப்பா கிட்ட வந்து இவன் பெருசாக வந்துட்டு ஒரு அன்பாக இருந்ததே வந்துட்டு அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி அவர் நடிக்கிறது, அவர் ஸ்டேஜில் ப்ளே பண்ணுறது, இதைத்தான் வந்து பையன்கிட்ட சொல்லி சொல்லி இதுதான் அவங்க ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக இருந்த நாட்கள்.
ம். ம்.
ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் அப்பா சொல்லுவாராம், நீ வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி நீ வந்துட்டு நடிக்கணும், அது ஒரு ஃபீல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம்.
ஆ.
ஆனால் அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு இவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அதில் ஒரு நாட்டமே போயிட்டு நீ வந்து அவங்க வந்துட்டு நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் வந்துட்டு ஓகே உன்னோட இஷ்டம் மாதிரி சொல்லி அவங்களுக்கு பிடிக்காதானா.
பாவம்.
ம்.
அந்த பையன் எப்படி அதை சொல்கிறான்னா, அந்த மாதிரி வந்து நான் வந்து எங்கள் அம்மாட்ட வந்துட்டு எனக்கு எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது, ஆனால் எனக்காக அவங்க பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லுவாங்க அப்படின்னு அந்த பையன் போயிட்டு ஸ்கூலுக்கு போகிறான்.
ம். ம்.
ஓகே, ஒரு நாள் வந்து ஸ்கூல் போகும்போது எப்போவுமே ஸ்கூல் போகும்போது அந்த அப்பா ப்ளே பண்ண அந்த எரிஞ்சு போன அந்த ட்ராமாஸ் அது ஆடிட்டோரியத்தை தாண்டி தான் எப்பவுமே ஸ்கூல் போவான். போகும்போதெல்லாம் அந்த ஆடிட்டோரியம் இவனை உள்ளே இழுக்கும்.
ம்.
அந்த நான் எப்பவுமே ரேடியோ சிட்டி மால் தாண்டி போவேன், ஆனால் வந்துட்டு என்னை வந்து அந்த அந்த இடத்துல மட்டும் நான் நின்று கொஞ்ச நேரம் அந்த இதை பார்ப்பேன், என்னை வந்து ஏதோ ஒன்று புல் பண்ணுது, ஆனால் நான் போக மாட்டேன் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து இமேஜின் பண்ணிட்டே போனேன்.
ஆ. ம்.
எப்படின்னா அந்த அந்த ப்ளே என்னதுன்னா, அவன் அப்பா வந்துட்டு அந்த அந்த கேரக்டரோட நேச்சர் என்னதுன்னா, அவங்க அப்பா ப்ளே பண்ண ரோல் வந்துட்டு நான் வந்து என்னையே நான் வந்து சாகடிக்க போகிறேன், அந்த மாதிரி வந்து செல்ஃப் இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டத்துக்கு முன்னாடி பண்ணுவாங்க. அப்போ இவர் அப்பா வந்து ஒரு ஏஞ்சல் மாதிரி வந்து அந்த கேரக்டரை காப்பாற்றுவார்.
ம்.
ஓகே.
அவர் லைஃப்பில் ஒரு ஏஞ்சல் வரும். இதுதான் அந்த கேரக்டர்.
ம்.
ஸோ இதை வந்து அவன் நினச்சிட்டே போயிட்டு தன்னோட ஸ்கூலோட ஆடிட்டோரியம் ஒரு பிரேக் 2 ஹவர்ஸ் பிரேக்கில் வந்துட்டு ஆடிட்டோரியத்தில் ஸ்டேஜில் போய் நின்றுட்டு அந்த பையன் வந்து என்ன பண்ணுவான்னா நினச்சி பார்ப்பான். தான் வந்து முன்னாடி எம்டி ஆடிட்டோரியம், ஆனால் வந்து அவன் இமேஜினில் வந்து அவனோட வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் ஃபுல்லாக இருப்பாங்க.
ம். ம். எல்லாரும் இருக்கிறாங்க.
அவன் வந்துட்டு அதுக்கு முன்னாடி ப்ளே பண்ணுவான், அந்த ஸ்டேஜ்லேருந்து குதிப்பான்.
ம்.
கீழே யாருமே அந்த டைமில் வந்து குதிக்கும் போது கீழே விழுந்துருவான். அப்போ வந்துட்டு உள்ளே ஒரு பொண்ணு உள்ளே வரும்.
ஆ.
ஸோ அப்போ பார்த்தா யாருமே டக்குன்னு அப்போ தான் அவனுக்கு கீழே விழுந்தவொடனே தான் அவனுக்கு வந்து திரும்ப நினைவு வரும்.
ஆ.
அந்த ஓகே ரியல் வேர்ல்டு நேரம் வந்தவொடனே அந்த பொண்ணு பார்த்துரும். இவன் வந்து பார்த்து பார்க்காத மாதிரி, ஐயோ இன்னைக்கு வந்து என்னோட நாள்லேயே ஒஸ்ட்டு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு என்னை பார்த்துட்டு, ஏன்னா அவன் எந்த டச்சே இல்லாத ஒரு ஆள், ஃப்ரெண்ட்ஸே இல்லாத ஒரு கேரக்டர்.
அல்லாத ஆள். ஓகே.
அப்புறம் வீட்டுக்கு கிளம்புத்து நிற்பான், பார்த்தா அந்த பொண்ணு அங்கே நிற்கும். அப்போ அந்த பொண்ணு வந்து சொல்லுவான், I'm sorry.
ம்.
ம்.
ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட அதுக்கு முன்னாடி அவன் சொல்லியிருப்பான், எனக்கு வந்து எங்கள் அம்மா மட்டும்தான், எங்கள் அப்பா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது தான் இறந்து போயிட்டாருன்னு சொன்ன உடனே, சாரி உங்கள் அப்பா இறந்து எனக்கு தெரியாது, நீ ஏன் வந்து என்னை நீ நல்லாவே அந்த பொண்ணு பார்த்துட்டே இருந்துக்கும் இந்த பையன் வந்து ஸ்டேஜில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதை பார்த்துட்டே இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு நீ நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற, இன்னும் வந்து நம்ம ஸ்கூலில் வந்துட்டு ஒரு ட்ராமா இது வருது, அதில் வந்து ஏன் எனக்கு நீ வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடாது மென்டார்
ம். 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 ம்.
சொல்லிக் குடுக்கலாம். ம். ம்.
மாதிரி சொன்ன இவன் வந்துட்டு யோசிப்பான், முடியாதுன்னு சொல்லிடுவான் ஃபஸ்ட்டு.
ஆ.
அப்புறம் வந்துட்டு நம்ம ஏன் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, சொல்லி தானே கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிடுவான்.
ஆ. ஆ.
அப்புறம் வந்துட்டு அடுத்த நாள்லேருந்து ப்ராக்டிஸ் போவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க.
ஆ.
ஆனால் வந்து இந்த பையனுக்கு வந்து அந்த பொண்ணு மேலே ஒரு ஈர்ப்பு வர ஆரம்பிச்சிடும், எந்த ஃப்ரெண்டே இல்லாத இதில்.
ஆ. ஆ.
ஏன்னா அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அவன் கீழே விழும்போது அவங்க அப்பா சொன்ன கேரக்டர் தான், ஒரு ஏஞ்சல் வந்து காப்பாத்துச்சுல அந்த மாதிரி இந்த பொண்ணு அவனுக்கு அவன் ஃபீல் ஆகும்.
ஆமா. ம். ம். ம்.
அப்போ இப்படியே போயிட்டு இருக்கும்போது வீட்டில் போய் அம்மா கிட்ட சொல்லுவான், இந்த மாதிரி வந்து நான் ஒரு பொண்ணு இது பார்த்தேன், சீக்கிரம் காலைல சீக்கிரம் கிளம்புவான்.
ம்.
அம்மா கேட்பாங்க, என்னடா இவ்வளோ இதாக இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் கிளம்புற?
ம்.
இல்லை எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன், அப்படி பண்ண போகிறேன்னு சொன்னோடனே அப்போ அவங்க அம்மா வந்து சந்தோஷமாக சொல்லுவாங்க, நான் நல்லது, அந்த பொண்ணு உன் வாழ்க்கையில் வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரிஹர்சல் போயிட்டு இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
போயிட்டு இருக்கும்போது ஒன் டே வந்துட்டு என்ன ஆகும்னா, அந்த பொண்ணு கேட்கும், நீ வந்துட்டு ஏன் நடிக்கக்கூடாது, இந்த இதில் வந்து ஒரு ப்ளே இருக்குது, எக்ஸ்ட்ரா கேரக்டர் வந்து தேவை, நீயும் வந்து பண்ணுறியான்னு கேட்கும்.
ஆ. ஆ. நீ பண்றியா? ஆ.
அப்போ வந்துட்டு அவனுக்கு வந்து என்ன பண்ண தெரியாது, நிற்பான். நம்ம என்ன சொல்கிறது, நம்ம வந்து நடிக்கவே கூடாது, அம்மா நடித்தா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது, இவன் நடிக்க நமக்கு ஆசையாக தான் இருக்குது, ஆனாலும் நமக்கு பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிடுவான்.
ம். ஆமா.
அந்த ஒரு கேரக்டர் தானே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போவான்.
ம்.
போகும்போது அந்த அப்பா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண அந்த ஆடிட்டோரியம் தாண்டும் போது அவனை புல் பண்ணிட்டே இருந்துச்சுல, இந்த வாட்டி உள்ளே போயிடுவான்.
ம். ஆமா. ஆ.
உள்ளே போயிட்டு பார்ப்பான், எல்லாமே சாம்பல், அந்த எரிஞ்ச இது, இப்போ தான் ரினோவேட் திரும்ப பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆ.
அந்த இதை பண்ணிட்டு இருக்கும் பார்ப்பான்.
ஓகே, ஓகே. ம்.
பார்க்கும்போது அவங்க அப்பா உள்ளே இருக்கிற ஃபீல் அவனுக்கு இருக்கும்.
ஆ.
அப்போ போயிட்டு பார்ப்பான், அப்பாவோட அந்த ஏஞ்சல் மாதிரி அந்த இது போட்டிப்பார் இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸு, அந்த காஸ்டியூமில் அதெல்லாம் அப்படியே இருக்கும்.
ஆமா, ஆமா.
அதுக்கு பின்னாடி ஒருத்தரோட நேம் இருக்கும். அப்போ அவன் பார்ப்பான், என்ன வந்து ஃபேன் கொடுத்துருப்பார், நம்ம அவரோட ஃபேன் யாரோ கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் நோட் பண்ணிட்டு அப்போ நான் சொல்லுவான், அப்பா எனக்கு இந்த மாதிரி, அவனுக்கு தெரியாத அவன் அறியாமே பேசுவான், அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி, இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு இது பண்ணிக்கிறாங்க, நீங்கள் கூட சொல்லுவீங்க, நீ போயிட்டு எல்லாரும் முன்னாடி நடிச்சுப்பார் நடி, அதுதான் உனக்கு பெஸ்ட்டு அப்படிலாம் சொல்லுவீங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குது அப்படிலாம் அவங்க அப்பாட்ட பேசுகிற மாதிரி பேசிட்டு போயிடுவான்.
ஆ. பேசுறான். ஓகே. ஆ. ம். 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 ம்.
வீட்டில் அம்மாட்ட சொல்லுவான். அம்மா வந்துட்டு அம்மா உடனே ஓகே சொல்லிடுவாங்க. எனக்கு ஒன்றுமே புரியாது.
ஆ. ஆ.
அவன் கேட்பான், ஏம்மா நீ வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டாங்கன்னொடனே, இல்லை உனக்கு அதுதான் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது, நீ இப்போ தான் சந்தோஷமாக இருக்கிற, ஏன்னா அவன் அப்பாவுக்கு இறந்ததுக்கப்புறம் அவனோட மனசுலாம் ரொம்ப உடஞ்சிருக்கும், இப்போ தான் நீ சந்தோஷமாக இருக்கிற, நான் அவனை சந்தோஷமாக பார்க்குறேன், நீ பண்ணுங்கன்னொடனே இவன் ஆர்வமாக பண்ணுவான்.
<laughs> ஆ. ஆ. தோணுது. ம். ஆமா, ஆமா.
அப்போ வந்துட்டு அந்த டே வந்துடும், பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற டேயும் வந்துடும். வந்த உடனே இது வந்து இந்த பையன் எழுதும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்டிங் மாதிரியே இருக்கும். அதாவது ஒரு ஹாலிவுட் படத்தை அந்த நான் வாசிக்கும் அப்படி தான் அப்படி மைண்டில் தோணுச்சு.
ஆ, ஆ.
அப்போ அந்த டே வந்துடும். அந்த மிஸ்ஸும்
ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர்ல. ம்.
அந்த டீச்சர் வந்து ரிஹர்சல் பண்ணதுக்கு ரெடியாக டீச்சர் சொல்லுவாங்க, நான் உன்னோட பார்த்தேன், சூப்பராக நடிக்கிற, இப்போ வந்து என்ன பிரச்சனைனா இது நடிக்கிற மெயின் ஹீரோ கேரக்டர் வந்துட்டு ஃபுட் பாய்சன்னால அவன் நடிக்க முடியாமல் போயிட்டு, உன்னால் மெயின் கேரக்டர் நடிக்க முடியுமா அப்படின்னு.
ஆ. ம். வா. ஆ.
இந்த பிளேயோட நேம் என்னதுன்னா light of shadow, light of happiness.
ம். ம்.
So light of அவன் வந்து ஷேடோ ஆஃப் ஹாப்பினஸ், இது லைட் ஆஃப் ஹாப்பினஸ் ரெண்டுமே ஒரே நேம் மாதிரியே இருக்கும் வருது.
வருது. ம்.
அதுவும் மெயின் கேரக்டர். அப்போ இவனுக்கு வந்துட்டு தான் அப்பாவோட கேரக்டரை மாதிரி ஒரு கேரக்டர் நடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே இவனுக்கு ஒரு பயம் ஃபஸ்ட்டு, ஐயோ நம்மளால் பண்ண முடியுமா, நம்மளால் பண்ண முடியுமா.
நம்ம பண்ண. ஆ.
அந்த பொண்ணு ஒவ்வொரு வாட்டி சொல்லும், நீ ஸ்டேஜுக்கு போனால் பயப்படாத, என்ன நினச்சிக்க, என் கண்ணை பாரு.
ஆ. ஆ.
ஏன்னா அந்த பொண்ணு தான் ஆப்போசிட்டில் இருக்கிற ஹீரோயின் கேரக்டர் நடிக்குது.
Okay, okay.
நீ என்ன பாரு என்ன பாருன்னு சொன்னோடனே அவனுக்கு அந்த அந்த பொண்ணை பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்கு போயிடுறான், அவ்வளோ சந்தோஷமாக போயிடுறான்.
ஆ. மகிழ்ச்சி ஆயிடுறான்.
ஆமாம்.
ஆ.
அப்புறம் சரி சரின்னு சொல்லிடுறான்.
ஆமான்ல. ஆ. ஆ.
சரின்னு சொல்லிட்டு நடிக்கவும் ஒத்துக்கிறான்.
இப்போ வீட்டில் போய் அம்மா கிட்ட சொல்லணும். வீட்டுக்கு போன உடனே அம்மா வந்து சாப்பிடாம கொள்ளாமல் உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
இந்த இது பண்ண போகிறேன்.
ரொம்ப சோகமாக்கிறாங்க.
ஆ.
இவனுக்கு ஒன்றுமே ஓடல. என்னம்மா என்னாச்சு, ஏன் சோகமாக்கிறேன், சாப்பிடவே இல்லை நீ அப்படிலாம் கேட்குறான்.
ம்.
கேட்ட உடனே நம்ம வந்து இந்த சிட்டியை விட்டு போக போகிறோம் அப்படின்னு அம்மா சொல்லிடுது.
ஆ.
இவனுக்கு இப்போ தான் என்ன எல்லாமே எனக்கு வருது அப்படின்னு சொன்ன உடனே அந்த வந்து அழுவான் அழுகுறான்.
எல்லாம் சரியாகி வந்துட்டுருக்கு.
அங்கேருந்து ஓடி போய் அவனோட பெட்டில் கிடந்து அழுகுறான். அப்போ ஏன் என்னாச்சுங்கன்னா அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு ஜாப் கிடச்சிருக்கு, நல்ல சேலரியோட நம்ம கலிஃபோர்னியா போயிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு ஒன்றுமே ஓடல.
ம்.
அம்மா கிட்ட பேச மாட்டேங்கிறான். சண்டை போட்டுட்டு காலைல வந்துட்டு திரும்ப ஸ்கூலுக்கு போயிடுறான்.
ம்.
ஸ்கூலுக்கு போனாலும் அந்த யார்கிட்டையுமே ஒழுங்காக திரும்ப பேச முடியல. இருந்தாலும் ரிஹர்சல்லாம் பண்ணுறான், பேச முடியல. பட் இருந்தாலும் அப்பா அவன் கேட்குறான், அம்மா திரும்ப ஈவினிங் வரும்போது அம்மாட்ட கேட்குறான், நம்ம வந்து அந்த அந்த பொண்ணு கேட்குது, சாரி ஜெசிகா அந்த பொண்ணு கேட்குது, இந்த மாதிரி நீ அப்போ ஸ்டேஜ் ப்ளே பண்ண மாட்டியா, நீ போயிடுவியா அப்படிங்கிறவொடனே அது தெரில எனக்கு, ஆனால் நான் இங்கேருந்து போக போகிறோம் அது மட்டும் கன்ஃபார்ம் சொன்னோடனே அந்த பொண்ணும் கண் கலங்க ஆரம்பிச்சிருது.
ம்.
ஏன்னா இப்போ தான் ரெண்டு பேரும் பாண்ட் ஆகுறாங்க.
ம்.
சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த நாள் வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போனவன் அந்த நைட்டு வீட்டுக்கு போகிறான் ஸ்கூல் முடிஞ்சு. அப்போ அம்மாட்ட போய் சொல்கிறான், அம்மா சாரி, நான் வந்து நேற்று நீங்கள் சொன்னீங்க, நான் என்னால் எப்படி ரியாக்ட் பண்ண தெரில, நானும் இது பண்ணிட்டேன், நீங்கள் எதாக இருந்தாலும் என் நல்லது தான் பண்ணுவீங்க, அது எனக்கு புரியுது, ஓகே நம்ம இந்த முடிவு எடுத்துக்கலாம், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிடுவான்.
ம். ம்.
சரின்னா அடுத்தது வந்து இந்த ஸ்டேஜ் ப்ளே வந்துடும். அதுக்கு முன்னாடி போக மாட்டாங்க, ஸ்டேஜ் ப்ளே வந்துடும். இப்போ ஸ்டேஜில் நிற்பான் பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு.
பெர்ஃபார்ம். ஆ.
அந்த ஸ்க்ரீன் எட்டி வெளியே பார்ப்பான். பார்த்தா அவ்வளோ கூட்டம் இருக்கும். அவங்க அம்மா ஃபஸ்ட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க.
ஆஹா.
இவனுக்கு பட படன்னு படம் நிற்கணும், ஃபஸ்ட் டைமு பட பட படன்னு இருக்கும்.
ஆ.
அப்போ அந்த ஜெசிகா சொல்லும், பயப்படாத, நீ என்ன பாரு என்ன பாரு, நீ வந்து என்ன நினச்சிக்க அப்படிலாம் சொல்லி ரொம்ப மோட்டிவேட் பண்ணிடும்.
ம். ஆ.
அப்போ ஃபஸ்ட் டைம் உள்ளே வருவான், ஸ்க்ரீன் ஓப்பனாக உள்ள அவன் அப்பா மாதிரி பறப்பான்.
ஆ.
பறந்து அந்த இதில் வரும்போது அவனுக்கு அவன் அப்பாவோட அந்த வேர்ல்டுக்கு போயிடுவான், நடிக்கிற அந்த வேர்ல்டுக்கு போயிட்டு அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி எல்லாம் முடிஞ்சிடும்.
ம். ஆ.
முடிஞ்ச உடனே அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோ எல்லாரும் கை தட்டுவாங்க, அப்பாவோட கேரக்டர் ஆக்ட் நடிச்சேன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனாலும் அவனுக்கும் சந்தோஷம் இருக்காது, ஏன்னா அவன் அந்த ஊரை விட்டு போக போகிறான், ஜெசிகாவை விட்டு போக போகிறான், அந்த மாதிரி ஒரு இதில் வந்துடும்.
ஆஹா.
அப்போ வந்துட்டு கடைசியாக அந்த ஆடிட்டோரியத்தை தாண்டும் போது திரும்ப உள்ளே போயிட்டு சொல்லுவான், அப்பா நீங்கள் வந்து இங்கே இருக்கிறீங்களான்னு தெரியாது, ஆனால் உங்கள் ஆன்மா இங்கே இருக்குது நம்புகிறேன், நாங்கள் வந்து இதை உங்களை விட்டு நான் பிரிய போகிறேன்.
ஆ. ஆ.
இப்போ தான் அவன் சொல்லுவான், உங்களை விட்டு நான் பிரிய போகிறேன், இன்றைக்கி வந்து ரொம்ப எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போவான்.
ம். ஆ.
வீட்டில் போனால் அவங்க அம்மா எல்லாத்தையும் பேக் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது இவன் வந்து பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி ஜெசிகா கூட பேசிகிட்டு இருப்பாங்க. பேசும்போது அந்த மாதிரி நான் அவனை மறக்க மாட்டேன், நான் மெசேஜ் பண்ணுறேன், இந்த மாதிரி லவ் சீன் போகும். ரெண்டு பேரும் ஹக் பண்ணிப்பாங்க. அப்போ அவங்க டைம் ஆச்சு, அவங்க அம்மா போடும்போது வெளியே வருவாங்க. வெளியே வரும்போது பின்னாடி இருந்து ஒருத்தர், ஹலோ ஜிரோமி, நீ வந்து பார்த்து அப்பா அவனுக்கு தெரியாது, இவன் அவர் நேம் சொல்லுவாப்புல. சொன்னோடனே இவனுக்கு வந்து எப்படி என்ன இன்னும் கொஞ்சம் யோசிப்பான், இந்த நேம் நான் எங்கேயோ பார்த்துருக்குறேன்.
ம்.
பார்த்த உடனே அப்பா வந்து சொல்லுவான், நான் அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு, இன்றைக்கி வந்து உங்களோட ஆக்ட் பார்த்தேன், ப்ளே பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னொடனே அப்போ தான் எனக்கு தெரியும் அந்த அப்பாவோட ஃபேன் ஒருத்தர் கொடுத்தாருல, அவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்கூலோட ஹெட்டு.
ஓகே. ஆமா, அந்த பேர் எழுதியிருந்தது. ம்.
அவர் சொல்லுவார், நான் அது வந்து என்ன ஸ்கூல்னா ஆக்டிங் ஸ்கூல், அந்த ஸ்கூலில் படித்தா நீ வந்து பெரிய ஒரு ஆக்டர், பெரிய ஒரு இடத்துக்கு போயிடலாம்.
ம். ம்.
அப்பா வந்து கை கொடுவார், நான் தான் அவங்க அம்மாவும் எனக்கு ஃப்ரெண்டு தான்.
ம்.
ஸோ வந்து உன்னோட ப்ளே பார்த்தேன், நான் வந்து உன்னோட ஃபுல் படிப்புக்கு வந்து என்னோடய ஸ்காலர்ஷிப் நான் பண்ணுறேன், ஸ்பான்சர் பண்ணுறேன், நீ வந்து படி அப்படின்னு சொன்னோடனே அது வந்து ஸ்கூலுக்கு அப்புறம் தான், அந்த அந்த இது ஸ்கூலுக்கு அப்புறம் தான் படிக்க முடியும்.
நான் ஆ
ஆனால் வந்து அவனுக்கு அப்போ தான் பார்ப்பான், எப்பட்றா இது பாரு, எங்கள் அப்பாவே வந்து ஒருத்தர் மூலமாக எனக்கு அடுத்த லைஃபுக்கு இது கொண்டு போகிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக கை கொடுத்துட்டு அப்படி காரில் ஏறி போவாங்க.
உதவி பண்ணிட்டாரு.
பின்னாடி பார்ப்பான், பார்த்தா கொஞ்சம் நேரம் அப்படி மறைவாங்க, அவங்க வீடும் மறைஞ்சு போவோம், அவங்க ஜெசிகாவும் இருக்க மாட்டாங்க. அப்படியே போகும்போது அப்போ அவன் சொல்லுவான், அந்த மாதிரி லைஃப்பில் நம்ம என்ன தான் நினச்சாலும் லைஃப் அடுத்த கட்டத்துக்கு நம்மளை வந்து ஒரு நல்ல லெவலுக்கு கூட்டு தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வரலாம், 3 வருஷம் கழித்து வந்து இந்த யூனிவர்சிட்டியில் படித்து நான் ஒரு பெரிய இடத்துக்கு போகலாம், பட் வந்து லைஃப் வந்துட்டு இப்படி தான் மூவ் ஆகும், நம்மளே ஒரு இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ் பிளேயை வச்சு அவங்க ஃபேமிலியை வச்சு அழகாக ஒரு 11 எபிசோடு வந்துட்டு எழுதியிருந்தாப்புல, நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பா. ம். ம். அருமை அருமை.
அதனால தான் இது Same Role New Actor. அப்பாவோட ரோலு, அப்பா பண்ண ரோலை பண்ணியிருப்பான், ஆனால் வந்து இவன் ஒரு ஆக்டராக இருந்திருப்பான்.
நல்ல நல்ல தலைப்பு, டைட்டிலே அருமையான தலைப்பு. ம். ம்.
ஸோ ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி.
மகிழ்ச்சி.
ஸோ போன வாரம் ஒரு புத்தகம் ஒரு இளம் எழுத்தாளர் புத்தகம் அறிமுகப்படுத்தினோம்.
ஆமா,
இந்த வாட்டி இன்னொரு இளம் எழுத்தாளரோட.
நல்ல நல்ல விஷயம். அதாவது கலைஞன் ஜேம்ஸ் கிளியர் அப்படின்னு உலக புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர், அட்டாமிக் ஹேபிட்ஸ், நம்ம கதை பேசலாம் வாங்கால பேசுகிறோம்ல, அதே மாதிரி அதுக்கு இணையானது இந்த புதிய எழுத்தாளர்கள் பற்றியும் நம்ம பேசுறது. இவங்களையும் நம்ம கண்டிப்பாக பேசணுன்றது ஒவ்வொரு வாரமும் நீ புதுசு புதுசாக கொண்டு வர்ற, ஆனால் ரொம்ப சரியான புத்தகங்களை கொண்டு வர்ற.
ம்.
ஏன்னா இது எவ்வளோ முக்கியமோ இதை பற்றி பேசுறது அதே அளவுக்கு முக்கியம் இனிமேல் புகழ் பெறப்போகிற இந்த மாதிரி புதிய எழுத்தாளர்களை பற்றியும் பேசுறது. மகிழ்ச்சி கலைஞன். தம்பி.